கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Jeremiah 35ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். திராட்சரசம் குடியாதபடிக்கு ரேகாபின் குமாரனாகிய Jonadab தன் புத்திரருக்கு கட்டளையிட்ட வார்த்தைகள் கைக்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்கள் இந்நாள் மட்டும் அதை குடியாமல் தங்கள் தகப்பனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார்கள். ஆனாலும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கொண்டே இருந்தும் எனக்கு கீழ்ப்படியாமல் போனீர்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது எரேமியா தீர்க்கதரிசிட்ட கர்த்தர் சொல்லுவார். ரேகாப் அவங்க குடும்பத்தார் அவங்கள்ட்ட போய் அவங்கள கூப்பிட்டு ஆலயத்தில் ஒரு இடத்துல வச்சு திராட்சரசம் குடிக்க கூடுன்னு சொல்லுவார். அவங்க குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எங்களுடைய தகப்பனார் அவங்க Jonadab தகப்பன் அவங்களுடைய Jonadab அவங்களுடைய தகப்பன் பையில போட்டிருக்கோம், ரேகாபின் குமாரனாகிய Jonadab தன் புத்திரருக்கு கட்டளையிட்டது. ஸோ 2 தலைமுறைக்கு மேலே அவங்க முதல்ல முடிவு பண்ணியிருக்காங்க, நம்ம இனி திராட்சரசம் குடிக்கக்கூடாது, நம்ம பிள்ளைகளோ நம்ம தலைமுறையில் யாருமே திராட்சரசம் குடிக்கக்கூடாது, அதே மாதிரி வீடு கட்டக்கூடாது, கூடாரத்தில் தங்கியிருக்கணும், எந்த ஒரு இதும் விதைக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் தீர்மானம் பண்ணியிருக்காரு. அதை அவங்க தலைமுறையாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அவங்கள்ட்ட எரேமியாட்ட கர்த்தர் திராட்சரசம் குடிக்க சொல்லுவார். அப்போ முடியாதுன்னு சொல்லுவார். முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க அது கொடுக்க காரணம் தான், எங்கள் முற்பிதாக்கள் சொன்னனால நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கர்த்தர் சொல்லுவார். ஒரு ரேகாப் அப்படிங்கிற ஒருத்தர் பேசும்போது என்னோட தீர்மானத்துக்கு தகப்பனுடைய வார்த்தையை அவங்க தலைமுறை தலைமுறையாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. திராட்சரசம் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நான் உங்களுக்கு எத்தனையோ கற்பனைகளை கொடுத்தேன், இப்பெல்லாம் போய் வாழுங்கன்னு சொன்னேன், பரிசுத்தமாக வாழுறதுக்கு சொன்னால் நீங்கள் அதை கேட்கலையே அப்படின்னு சொல்லுவார். பிசாசை வழிபடுறது, சிலைகளை வழிபடுறது, தேவனுக்கு கோபம் மூட்டுறது அநேக காரியங்களை செய்றீங்களே அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். ஏன்னா கர்த்தர் அவருடைய இதை சொல்லதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக அந்த குடும்பத்தை எடுப்பார், ரேகாபின் குடும்பத்தை எடுப்பார். ரேகாபின் குடும்பம் எப்படி பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு தலைமுறை தலைமுறையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இந்த வேலையில் அது அப்போ கர்த்தர் அவங்களோட ஆசீர்வாதத்தை கொடுக்காரு. என்றைக்குமே எனக்கு முன்பாக ஒரு புருஷன் இல்லாமல் இருப்பதில்லை. அதாவது அந்த வம்சம் அழியாது, அந்த வம்சம் எந்த ஒரு வியாதி தரித்திரம் எது உலகத்தில் வந்தாலும் அந்த குடும்பம் அழியாதுன்னு ஒரு ஆசீர்வாதமான வசனம் கொடுக்குறார். ஸோ அந்த வேலையில் கர்த்தர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது ஒரு கீழ்ப்படிதல். ஒரு அன்னைக்கு ரேகாவின் குடும்பம் அவங்க பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிந்த மாதிரி நம்மளும் கர்த்தர் கீழ்ப்படி கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் அந்த ரேகாவின் குடும்பத்தை கர்த்தர் ஒரு உதாரணத்துக்கு கொண்டு வந்து வரார். நம்ம கர்த்தருக்கு கோபம் மூட்டுகிறோமா, இல்லை அவர் சொல்லபடி வாழ்கிறோமா? நம்மளை நாம் நிதானிச்சு பார்ப்போம். அவர் கர்த்தர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, எப்படி பரிசுத்தமாக வாழணும், எதெல்லாம் சொல்லியிருக்காரோ அதன்படி வாழ்கிறோமா? நம்ம அதன்படி வாழாத பட்சத்தில் அவருடைய பேச்சை கேட்கல.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம நிதானிச்சு பார்ப்போம். எதெல்லாம் அவருடைய வார்த்தைக்கு அவர் சொல்லி நம்ம கீழ்ப்படியாத பாவங்கள் இருக்குமா, நாளைக்கு நெல்லுன்னு சொன்னால் நிற்காம ஓடி போகிறது. உதாரணத்துக்கு இந்த மாதிரி நம்ம கர்த்தர் சொல்லி மீறின அநேக பாவங்கள் இருக்கும். அதை ஒரு விஷயம் மன்னித்து அவர் சொல்றபடி வாழ, அவர் சொல்லுது அப்படி செய்ய கர்த்தர்ட்ட பலன் கேட்போம். நம்ம பலத்த முடியாது, கண்டிப்பாக பலன் கேட்போம். ஏன்னா கர்த்தர் அதை விரும்புகிறார். அதனால தான் ரேகாபின் குடும்பத்தை கர்த்தர் உதாரணத்துக்கு ஒன்று காட்டுறார். இந்த வேலையை நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக அவருடைய கட்டளைக்கு கற்பனைக்கு அவருக்கு பிரியமாக வாழ கர்த்தர் பலன் தருவார். இந்த பூமியில் எல்லாவற்றிலும் சாட்சியோட வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.